ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனையும் உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலனையும் தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்கிட்ட நீங்க தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என்ற பொதுவான நமது ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை மறக்காம முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்க முடியுங்க. எந்த விதமான ராசி பலன்களிலிருந்தும் இன்னொரு சேனலுக்கான ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் mesham முதல் meenam வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான நேம் இருக்கும். அந்த நேமுக்கு நேராக அந்தந்த ராசிகளுக்கு உண்டான ராசி பலன் சேனல் லிங்க் இருக்கும் நண்பர்களே. ப்ளூ கலர் லிங்க், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதன் மூலமாக உங்களது குடும்ப உறுப்பினர்கள் ராசி பலன்களையும் உங்களது நண்பர்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கொள்ள முடியும். ஸோ நீங்கள் விருப்பப்பட்டால் அனைவருடைய ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கலாங்க. அந்தந்த சேனலுக்கு போய் நீங்கள் பார்த்துக்கலாம். இரண்டாவது வழியாக நீங்கள் யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசிக்கான நேம் என்ன, அதுக்கு முன்னாடி வந்து @IM IAM அதை வந்து சேர்த்திக்கோங்க. உதாரணத்துக்கு துலாமுக்கு வந்து @IM thulam அப்படின்னு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா துலாமுக்கு உண்டான today rasi palan சேனல் வந்து வந்துக்கிட்டு இருக்கும். ஸோ அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கான மற்ற சேனல் நீங்கள் பார்த்துக்கலாம். @IM mesham, @IM rishabam, அந்த மாதிரி நீங்கள் எல்லா ராசி பலன்களையும் பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் நீங்கள் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ண போதுங்க, கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையை நீங்கள் ஹேக் செய்து மிகப்பெரிய நல்ல நன்மைகளை நீங்கள் பெற முடியும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னு பண்ணீங்கன்னா, சித்தர்கள் வாக்கின்படி ரெண்டு விஷயம் தாங்க. முதலாவது விஷயம், நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாதுங்க. அது ரொம்ப கஷ்டமான விஷயங்க. நீங்கள் சொல்றதுக்கு ஈஸியாக இருக்கலாம், ஆனால் அது கண்டிப்பாக செயல்படுத்துறதுக்கு மன உறுதி வேண்டும். இரண்டாவதாக, நீங்கள் எந்த விதமான சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. வேறு குறுக்கு வழி எதுவுமே யோசிக்கக்கூடாது. ஸோ இந்த ரெண்டு சிம்பிளான ட்ரிக்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா வாழ்க்கையை நீங்கள் ஹேக் பண்ணிக்க முடியுங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 3ஆம் தேதி மார்ச் மாதம் 2023ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் 19ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த நாளுங்க. மேலும் ஏகாதசி திருநாள் இன்றைய தினம். ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளை வழிபட உகந்த நாள் இன்றைய தினங்க. இன்றைய தினத்துக்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசி அதிபதி சந்திர பகவான் ராசிக்கு 12ஆம் இடத்தில் 11ஆம் இடத்திலும் இருக்கிறார் நண்பர்களே. இன்றைய தினம் காலை 11:12 வரை 11ஆம் இடத்தில் உள்ள சந்திர பகவான் அதன் பின்னர் 12ஆம் இடத்திற்கு வருகிறார். அங்கு ஆட்சி பலம் பெற்று குரு பார்வை பெறக்கூடிய அற்புதமான யோகமான கிரக அமைப்பில் காணப்படுது நண்பர்களே.
மேலும் ராசிக்கு 9ஆம் இடத்தில் இன்றைய தினம் குரு பகவான் ஆட்சி பலம் பெற்று சுக்கிர பகவான் உச்சமடைந்து காணப்படக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. பூர்வ புண்ணியஸ்தானம் வலுவாக இருக்கிறது என்பதனால் இன்றைய தினம் அதுவும் உங்களுக்கு நல்ல நன்மைகளை தரும் நண்பர்களே. 3, 12 கூடையவன் 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால விபரீத ராஜயோகம் நமக்கு அமைந்துள்ளது. ஸோ நமது கடகராசி நண்பர்களுக்கு இந்த விபரீத ராஜயோகம் இன்றைய தினம் நல்ல மாற்றங்களை தருங்க. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கடகராசி என்பவர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியை அதிகரிக்கக்கூடிய வகையில் வெற்றி செய்திகள் உங்களுக்கு வீடு வந்து சேரக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கு நண்பர்களே. இப்பொழுது மாணவர்களுக்கு கல்வியில மிகச்சிறந்த ஒரு தருணம் என்பதால் அதை பயன்படுத்திக்கங்க. கல்வியில மிகப்பெரிய முன்னேற்றம் உங்களுக்கு காத்திருக்கு. 8ஆம் இடத்துல புதன் பகவான் இருக்கிறதுனால மிக மிக சிறப்பான ஒரு அமைப்புங்க. 2ஆம் இடத்தை புதன் பகவான் பார்த்து கொண்டு இருக்குது. இதன் மூலமாக உங்களுக்கு பேச்சு திறமை அதிகரிக்குங்க. நல்ல ஒரு பேச்சு திறமை மூலமாக கண்டிப்பாக உங்களால் அதிகமான காரியங்களை சாதித்துக் கொள்ள முடியும். தேவையான விஷயங்களை கண்டிப்பாக உங்களால் அடைய முடியும் நண்பர்களே. சில மாற்று இனத்தவர்கள் உதவி செய்வாங்க. அவர்கள் மூலமாக உங்களது தொழிலுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருக்கு நண்பர்களே. மாணவர்களுக்கு படிப்புல நல்ல ஆர்வம் பெருகுங்க. கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. இப்பொழுது உங்களது அறிவு பெருகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நிறைய விஷயங்களை கத்துக்க முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். இப்பொழுது தொழில் மிகச் சிறப்பாக இருக்குங்க. திருமணம் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இப்ப இருக்கு. நீங்க கொஞ்சம் முயற்சி பண்ணாலும் திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் எல்லாம் சிறப்பாக உங்களுக்கு டபுளான பெனிஃபிட்டாக உங்களுக்கு கைகூடி வரும் நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையா இருக்கக்கூடிய நபர்கள் இப்பொழுது உங்களை விட்டு விலகக்கூடிய யோகம் இருக்கு. உங்களுக்கு யாரெல்லாம் எதிரிகளாக கெட்ட எண்ணம் குறித்து உங்களுக்கு எதிராக செயல்படுறாங்களோ அவங்க எல்லாம் இப்பொழுது தானாக விலகக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. தினம் சின்ன சின்ன சுற்றுலாவுக்கு நீங்க ஏற்பாடு பண்ணிக்கிறது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் அந்த சுற்றுலாக்கள் மூலமாக உங்களது சக்தியும் ஆசையும் கண்டிப்பாக புத்துணர்வு பெறும். எனவே கண்டிப்பாக நீங்கள் சுற்றுலாவுக்கான ஏற்பாடுகளை செய்து கொள்ளுங்கள். உங்களது மனம் கவர்ந்த காதலரானவர் இன்றைய தினம் உங்களது பழைய நினைவுகளை, நீங்கள் சிறுவயதில் செய்த இனிமையான நினைவுகளை உங்களுக்கு நினைவுபடுத்தக்கூடிய ஒரு சிறந்த வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க. காதல் வாழ்க்கையில உங்களுக்கு ரொமான்ஸ் உணர்வுக்கு மிக மிக சிறப்பாக இருக்கு. கலகலப்பாக பேசி சிரித்து மகிழக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் பண வருமானம் உங்களுக்கு எளிதில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதை பயன்படுத்திக்கங்க. உங்களுடைய பிளான் என்ன அப்படின்றத உங்க பெற்றோர்களுக்கு நீங்க விளக்கமா சொல்ல வேண்டியது அவசியம். நல்ல ஒரு புரிதல் பெற்றோர்களிடம் நீங்கள் பேசி ஏற்படுத்திக் கொள்ள வேண்டியது அவசியம் நண்பர்களே. நீண்ட தூர பயணத்துக்கு திட்டமிடுங்க. அதன் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த தினம் நல்ல ஒரு முயற்சிகள் எல்லாமே சிறப்பாக கைவிடக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பாக அதை பயன்படுத்திக்கங்க. காலம் பொன் போன்றது என்பதனால் நேரம் மேலாண்மையுடன் செயல்படுங்கள். கண்டிப்பாக இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை மிகச் சிறப்பாக அமையும். நீங்கள் இன்றைய தினம் பழைய நினைவுகள் மூலமாக இல்லற வாழ்க்கையில் மகிழ்ச்சியை பெற முடியும் நண்பர்களே. சில மகிழ்ச்சியான பழைய நினைவுகளை நினைவு கூர்ந்து உங்களது வாழ்க்கை துணையுடன் கலகலப்பாக நீங்கள் பேசி சிரித்து மகிழக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. எனவே உங்களுக்கு அதிகமான மகிழ்ச்சியை எடுத்து தரும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் விட்டு கொடுத்து போகணுங்க. அதன் மூலமாக வாழ்க்கை சூப்பராக அமையும். உங்களது வாழ்க்கை துணை கூட கொஞ்சம் அனுசரித்து போறது, விட்டு கொடுத்து போறது நல்லது. அலுவலக பணிகளில் இன்னைக்கு உங்களுக்கு கூடுதலாக சில பொறுப்புகள் கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல அனுபவங்களும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கு நண்பர்களே.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் குங்குமப்பூ ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையுங்க. மஞ்சள் மற்றும் குங்குமப்பூ கலரை யூஸ் பண்ணுங்க. மேலும் நம்பர் 7 இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் கடகராசி நண்பர்கள் யாரெல்லாம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இந்த தினம் நல்ல ஒரு அனுபவங்கள் உங்களுக்கு அலுவலக பணிகளை கிடைக்குங்க. உங்களுக்கு கூடுதலாக சில பொறுப்புகளும் கொடுப்பாங்க. தாய்மாமன் வழியில உங்களுக்கு நல்ல ஆதாயமான சூழ்நிலை ஏற்படுது நண்பர்களே. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு எல்லா விஷயத்தையும் திட்டம் போட்டு நீங்க செயல்படுறது நல்லது. நேர மேலாண்மை அவசியம். நல்ல ஒரு பிளானை ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு நாள் மிக மிக மகிழ்ச்சியான உங்களோட நாளாக மாறும் நண்பர்களை. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு சந்தோஷம் அதிகரிக்கும் நாள். வாழ்க்கை துணையை கூட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு கொடுத்து போறது நல்லது. எதிர்பாராத சில செலவுகள் ஏற்படும். அதனால் நெருக்கடிகள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு மகிழ்ச்சியான தருணங்கள் இன்னைக்கு நிறையவே இருக்கு நண்பர்களே.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.